வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Tamil Nadu RTE admission 2024-25, அதாவது இலவச கல்வி சட்டம். இது வந்து கவர்மெண்ட்லேருந்து நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு. இது மூலியமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா ப்ரைவேட் ஸ்கூலில் உங்களோட பிள்ளைங்களை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் படிக்க வைக்கலாம். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட ஃபோட்டோ இருக்கணும், பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும், பேரண்ட்ஸ் இல்லைனா கார்டியன்ஸ் அவங்களுடைய ஆதார் கார்டு இருக்கணும், வருமான சான்றிதழ் கட்டாயம் இருக்கணும், இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் சாதி சான்றிதழ், இந்த 5 டாக்குமெண்ட்ஸும் கட்டாயம் இருந்தால் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அங்கே எலிஜிபிள் ஆகும். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம கவர்மெண்டோட வெப்சைட்டுக்குள்ளே போய்ட்டு TNRTன்னு கிளிக் பண்ணாலே ஹோம் பேஜ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இதில் ஹோம் பேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ளிகேஷன், அதை வந்து லெஃப்ட் சைடு கார்னரில் மார்க் பண்ணியிருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு புது பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் போனீங்கன்னா அவங்க கேட்குற ரெக்யர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதில் ஃபில் பண்ணலாம். அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குழந்தையோட பெயர், பாலினம், பிறந்த தேதி, நம்முடைய பாஸ்வேர்டு, என்ன மதம், சமூகம், என்ன caste, mobile number, email ID, அதாவது பர்த்டே டேட் வைஸ் அவங்களுக்கு எல்கேஜியா யூகேஜியா இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ன்றதுக்கு எலிஜிபிள் அங்கே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப் நீங்கள் கிளிக் பண்ணுறப்பவே நீங்கள் டைப் பண்ணுறப்பவே இதை ரைட்டாக ராங்காக, இது நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மொபைல்லேயே பண்ணலாம், இல்லை டாக்குமெண்ட் சிஸ்டம் இருந்தால் சிஸ்டம்லேயே பண்ணலாம். இதெல்லாம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஃபஸ்ட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்பாங்க. அதான் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுப்பாங்க, வித் நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு இருக்கும். அப்ளிகேஷன் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் உள்ள ஒரு நியூ பேஜுக்குள்ளே போகும். அதில் எப்படின்னா உங்கள் யூசர், அதாவது ரிஜிஸ்டரோட ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்களோட குழந்தைங்களோட டீட்டெயில்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்கும், பேரண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும், அட்ரஸ்ஸு, டாக்குமெண்ட்ஸு, அப்புறம் ஸ்கூல் செலெக்ஷன் பண்ணுறது. ஸ்கூல் செலெக்ஷன் பண்ணுறது எப்படின்னா நீங்கள் கொடுக்குற லொக்கேஷனை பேஸ் பண்ணி சரௌண்டிங் 3 to 5 கிலோமீட்டருக்குள்ளே என்னென்ன ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குன்னு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அது ஆர்டிக்கு எலிஜிபிளாக இருந்தால் உங்களுக்கு அங்கேயே நோட்டிஃபை பண்ணும். மேலே கொடுத்த எல்லா டேட்டாவும் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் உங்களோட லொக்கேஷன் வரும். லொக்கேஷன் வர்றப்போ நீங்கள் கொடுத்த லொக்கேஷன் சரௌண்டிங் எந்த ஸ்கூல்லையும் கட்டலைன்னா கொஞ்சம் நியரஸ்ட்டாக இருக்கிற இடத்துல மேப் வந்து லொக்கேட் பண்ணுங்கள். இல்லைனா உங்களோட பின்கோட் நம்பர் போடுங்க. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஸ்கூல் இருக்கும், பட் ஆனால் காட்டாது. நம்ம மாறி மாறி ஒரு 4-5 லொக்கேஷன் செட் பண்ணோம்னா ஸ்கூல் அங்கே நமக்கு வந்து செலக்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஒரே டைமில் எத்தனை ஸ்கூல் அப்ளை பண்ணலான்றது இருக்கும். மேக்ஸிமம் ஒரு ஸ்கூல் தான். அதாவது நீங்கள் 4-5 ஸ்கூல் உங்கள் சரௌண்டிங்குள்ளே காட்டுதுன்னா நீங்கள் அதுலேருந்து ஒரு ஸ்கூலை ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஸ்கூல் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டின்னு அதிலே கேட்பாங்க. நீங்கள் கொடுக்குற ப்ரியாரிட்டியை பொறுத்து இருக்கும்.
செகண்ட் ப்ரியாரிட்டி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் லொக்கேஷனை பேஸ் பண்ணி தான் செகண்ட் ப்ரியாரிட்டி உங்களுக்கு வரும். ஒன்று ரெண்டும் பக்கம் பக்கம் இருந்ததுன்னா ஓகே, அதாவது லெஃப்ட் சைடு ஒன்று ஒரு டிஸ்டன்ஸ்லேயும் ரைட் சைடு ஒரு டிஸ்டன்ஸ்லேயும் இருக்கிறப்போ உங்களுக்கு அதை ஏதாச்சும் ஒன்று தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் லொக்கேஷனை கிளிக் பண்ணுறப்ப உங்களுக்கு எத்தனை ஸ்கூல் சரௌண்டிங்கில் இருக்குது, ஸ்கூல் டைப் என்னன்றது இருக்கும். கோ எஜுகேஷனாக, சிபிஎஸ்சியா இல்லை மெட்ரிக்கில் என்ன ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் இருக்கோ அது உங்களுக்கு அங்கே டிஸ்பிளே ஆகும். ஸ்கூலில் எப்படி செலெக்ஷன் இருக்குன்னா கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் ப்ரியாரிட்டி இருக்கும். செகண்ட் வந்து இன்கம் பேஸ் பண்ணி ப்ரியாரிட்டி இருக்கும். ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா 25% கட்டாயம் ஆர்டிக்காக ஒதுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்கு. இது மூலயமா நீங்கள் மேக்ஸிமம் ஒரு வருஷத்துக்கு 30,000 ரூபா 40,000 ரூபா அமௌண்ட் உங்களால் மிச்சப்படுத்த முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபஸ்ட்டில் கிடைக்கும்.